காவியகண்ட சாஸ்திரிகள் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். இந்த காவியகண்ட சாஸ்திரிகள் காங்கிரஸ் மாநாட்டில எல்லாம் மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் சமூக நீதி மாநாடு நடக்கும், அதே மேடையில நடக்கும். அதுல அவர் பேசுகிற பேச்சு அற்புதமான பேச்சு. அவர் சொல்கிற உதாரணங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், வேதங்கள் எல்லாத்தையும் எடுத்து எந்த இந்து சாஸ்திரத்திலும் தீண்டாமைக்கு இடமில்லை என்பதை திரும்ப திரும்ப பேசிக்கொண்டே இருந்தார் தன் வாழ்நாள் முழுக்க. இந்து சாஸ்திரங்களில் தீண்டாமைக்கு இடமே இல்லை செய்தவர் காவியகண்ட சாஸ்திரிகள். இதெல்லாம் எத்தனை பேருக்கு தெரியும்? தமிழ்நாட்டில் வைத்தியநாத ஐயர் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு இவங்களெல்லாம் கூட்டிட்டு போறதுக்கு முன்னால திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல இதற்கு முன்னாலேயே ஆலய பிரவேசம் நடந்துருச்சு. இதற்கு முன்னாலே. அப்ப தமிழ்நாட்டுல செய்தது வைத்தியநாத ஐயர் ராஜாஜினா, திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல யார் அதை செய்தது? CP Ramasamy Iyer. எங்கெங்க பிராமண சமூக நீதியில எங்கெங்க பின்தங்கி இருந்தா, யாரங்க அடக்கி வச்சான்? இன்னைக்கு தமிழ்நாட்டுல எத்தனை பிராமணர்கள் மேல தீண்டாமை வன்கொடுமை சட்டம் இருக்கு? PCR ஆக்ட்ல எத்தனை பிராமணன் மேல கம்ப்ளைண்ட் இருக்கு? எத்தனை பிராமணர்கள் மேல பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவங்க மத்த ஜாதிக்காரங்க குடிசையில தீ வச்சுட்டான் பிராமணன் எத்தனை கேஸ் இருக்கு? தமிழ்நாட்டை எத்தனை பிராமண ஜெயில இருக்கா? அதை சொல்லு நீ. இல்ல இல்ல. அப்போ ஒரு அமைதியை விரும்புகிற சமுதாயம், இயற்கையிலே கடவுள் மீது அச்சம் உள்ள சமுதாயம், காட் ஃபியரிங்கா இருக்கிற சமுதாயம், தனது பாரம்பரியத்திலும் ஆச்சாரத்திலும் அனுஷ்டானத்திலும் நம்பிக்கை இருக்கிற ஒரு சமுதாயம், இந்த மொழியை, இந்த தேசத்தை, இந்த மக்களை நேசிக்கிற ஒரு சமுதாயம். வரலாற்றில் ஏதோ சில இடங்களில் எங்கோ சிலர் தவறு செய்திருக்கலாம் என்பதை சுட்டிக்காட்டி இந்த நாட்டில் நடக்கிற அத்தனை பிரச்சனைக்கு இவர்கள் தான் காரணம் என்பதை சொல்லி வசதியாக இதை சொல்லி இன்னொரு பக்கம் கொள்ளையடிச்சிட்டு இருக்கானே அந்த திராவிட காளி கூட்டத்தை ஒழிக்காமல் இந்த சமுதாயம் தூங்கக்கூடாது. 2% இருக்கிறனால தாங்க அவ்வளவு விமர்சனம் வைக்கிறான். உத்தரப்பிரதேசம் மாதிரி 12% இருக்கட்டும், பேசுவானா? வாயை திறந்து பேசுவானா? ஸ்டாலின் அவர் வீட்டுல ஊவே சாமிநாதர் படம் வச்சிருப்பார், அவர் வீட்டுல வைத்தியநாதர் படம் வச்சிருப்பார். ஏன் ஓட்டு 12% இல்ல? அரசியல்வாதிக்கு எல்லாம் தெரியாதுங்க, சிம்பிள் லாஜிக்ங்க அவனுக்கு. வாயத்தர வாயத்தரனா திறக்க மாட்டாங்க, மூக்க பிடிங்க வாயை திறத்துறோம். நீங்க ஒரு பொலிட்டீஷியன்ட்ட போய் கௌரவர்கள் நல்லவர்களா பாண்டவர்கள் நல்லவர்களான்னு கேட்டா, நீங்க அண்ணன் திருவொற்றியூர் நாராயணன் போய் கேட்டா பாண்டவர்கள் தான் நல்லவங்க, அவங்க தான் தர்மம், கௌரவர்கள் அதர்மம் அப்படின்னு சொல்லிடுவார். கிளியரா சொல்லுவார், எத்திக்கலா சொல்லுவார். நீங்க தமிழ்நாடு ஏதோ அவர் மண்ணு இவர் மண்ணு திராவிட மாடல்லாம் இப்ப பேசுறாங்கல்ல, தமிழ்நாட்டுல 8 கோடி மக்கள் தொகையில எத்தனை பேர் கருணாநிதினு பேர் வச்சிருக்கான், எத்தனை பேர் அண்ணான்னு பேர் வச்சிருக்கான், எத்தனை பேர் வீரமணின்னு பேர் வச்சிருக்கான், எவ்வளவு பேர் ராமசாமின்னு பேர். ராமசாமின்னு அவன் பேர் வச்சது ராமர் சகா வச்சிருப்பான், இந்த ராமசாமிக்காக வச்சிருக்க மாட்டான். எத்தனை பேர் வச்சிருக்கான்?
தமிழ்நாட்டில் எத்தனை கல்வி நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள் தவிர தனியார் கல்வி நிறுவனங்கள் எத்தனை கல்வி நிறுவனங்கள் அண்ணாதுரை பேர்ல இருக்கு, கருணாநிதி பேர்ல இருக்கு, ஸ்டாலின் பேர்ல இருக்கு? அப்படிலாம் இருந்தாதான் அந்த தமிழ் மண் வந்து திராவிட மாடல் மண்ணுன்னு அர்த்தம். இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அதிகமான கல்வி நிறுவனங்கள் ஒரு ஒரு பேர்ல இருக்குன்னா அது சுவாமி விவேகானந்தர் பேர்ல தான் இருக்கு. விவேகானந்தர் தமிழன் கிடையாது, பெங்காலி. வங்காளம் அவரை பெற்றெடுத்திருக்கலாம், ஆனால் தமிழ்நாடு தான் விவேகானந்தரை தத்தெடுத்தது. அதனால அவரை கொண்டாடுகிறது தமிழ்நாடு. நான் பழைய டைரக்டரி எல்லாம் பொழுதுபோகாம பார்த்து அதை பத்தி ஆய்வு செய்த காலங்கள்லாம் உண்டு. அந்த காலத்துல லேண்ட்லைன் போன் வச்சிருக்கிறவங்க பேரு டெலிபோன் டைரக்டா இருக்கும். முந்தைய காலத்துல இருக்கும், இப்பெல்லாம் இல்ல. இப்ப நான் சொல்றது 15 வருஷத்துக்கு முன்னால. அதை எடுத்து பார்த்தா எந்த ஊர் தமிழ்நாட்டில் இதை எடுத்து பாருங்க, அது மதுரையா இருக்கலாம், கோயம்புத்தூரா இருக்கலாம், பொள்ளாச்சியா இருக்கலாம், திருப்பூரா இருக்கலாம். அந்த பழைய டெலிபோன் டைரக்டர் உங்க வீடுகளில் இருந்தா கூட எடுத்து பாருங்க. எல்லா ஊர்லயும் வின்ற கேட்டகரி எடுத்து பாருங்க, நூற்றுக்கணக்கான விவேகானந்தர்ங்கிற பேர்ல போன் வச்சிருப்பாங்க, போன் இருக்கும். தமிழ்நாட்டுல விவேகானந்தர் பேர் இருக்கு, நேதாஜி பேர் இருக்கு, காமராஜர் பேர் நிறைய வச்சிருக்காங்க, காந்தி நேரு பேர் கூட நிறைய வச்சிருக்கிறாங்க. இந்த திராவிட மாடல் பேர் எங்கேயுமே வச்சதில்லை, யாரும் பார்த்ததில்லை. ஏன்? இது தேசிய மண்ணுது, தேசிய மண்ணுது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இந்திய தேசிய ராணுவம் அமைத்த போது அந்த இந்திய தேசிய ராணுவத்தில் INA, Azad Hind Fauj, அதுல அதிகம் பேர் கலந்து கொண்டவர்கள் தமிழர்கள். நேதாஜி ஆர்மியில் அதிகமாக கூட இருந்தவங்க தமிழர்கள். அவர் பணம் கேட்ட போதெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்தவங்க எல்லாம் நாட்டுக்கோட்டை நகரத்தார் செட்டியார்கள். சிங்கப்பூர்ல அவர் மைய வங்கி ஆரம்பிக்கிறப்போ அவங்க தான் மெயின் இன்வெஸ்டர்ஸ் அந்த பேங்குக்கு, சென்ட்ரல் பேங்குக்கு. ஐயா பசும்பொன் தேவர் அவர்கள் குரலை ஏற்றுக்கொண்டு இந்திய தேசிய ராணுவத்தில் தங்களை இணைத்துக் கொண்ட இளைஞர்கள் எல்லாம் தமிழக இளைஞர்கள். நேதாஜி சொல்கிறாரு, இந்த தமிழை நான் என்ன சொன்னாலும் செய்யறானே, இவனுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன்? ஒரே ஒண்ணுதான் நான் இறைவனை வேண்டிக் கொள்ள முடியும், அடுத்த ஜென்மம் என்று ஒன்று இருந்தால் நான் தமிழனாக பிறக்க விரும்புகிறேன். இந்திய தேசிய காங்கிரஸ் 885 ஆரம்பிக்கிறப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய முதல் அரசியல் தீர்மானம் சென்னையிலிருந்து போன சுப்பிரமணிய ஐயர் கொடுத்த தீர்மானம். முதல் தீர்மானமே தமிழன் கொடுத்த தீர்மானம் தான். இங்க எங்குமே தேசிய உணர்வுல விட்டு கொடுத்தவங்களே இல்லை. தென்னாப்பிரிக்கால மகாத்மா காந்தி போராடினார். தென்னாப்பிரிக்காவினுடைய காந்தியினுடைய போராட்டத்துல கூடயே இருந்தவங்க தமிழர்கள் தான். காந்தி எழுதியிருக்கிறார், தமிழர்கள் இல்லைன்னா என் போராட்டம் எல்லாம் தோத்து போயிருக்கும். கடைசி அவருக்கு ஃபேர்வெல் கொடுக்குறாங்க 1915. அந்த ஃபேர்வெல் அவருக்கு கிடைச்ச அத்தனை கிஃப்ட், பரிசு பொருட்கள், அவருக்கு கிடைச்ச மாலை, சால்வை எல்லாம் இந்த தென்னாப்பிரிக்காவின் தமிழ் சங்க தலைவருக்கு நான் கொடுக்கிறேன். ஏன்னா இந்த தமிழை இல்லைன்னா எனக்கு அந்த காந்தி இல்லைன்னு சொல்லி அவர்கிட்ட கொடுத்துட்டு தான் அவர் ஊர் வந்து சேர்ந்தார்.
எல்லாவற்றிலும் தமிழர்கள் தேசியத்தோடு தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் சமுதாயம் தேசிய உணர்வுள்ள சமுதாயம். ஆனால் தமிழ் அரசியல் பிரிவினை சொல்கிற ஒரு அரசியல். அடைந்தால் திராவிட நாடு, இல்லைன்னா சுடுகாடுமா. என்னடா திராவிட நாடு அடைவேன்னு சொன்னியே, இல்லையே பின்னாலே சொன்னமே, ரைடர் கொடுத்தமே சுடுகாடு போகணும், அது போயிரும்ல நாங்க. அப்படி வீராவேசம் பேசி தமிழை பிரிவினை உள்ளவர்களாக, ஏதோ தமிழ் சமுதாயம் இந்தியாவோடு ஒட்டாததாக பேச ஆரம்பிக்கிறப்ப அப்படிதான் பேசுவான். அந்த இந்திய துணைக்கண்டத்தில் அப்படிமா, இந்தியன் சப்கான்டினென்ட், இது வெள்ளக்காரன் பேசின வார்த்தை, இந்தியன் சப்கான்டினென்ட். இந்தியா துணைக்கண்டம் எல்லாம் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இந்தியா ஒரே நாடு, திருநாடு. அதை ஏற்றுக்கொண்டவர்கள் நாம். பாலஸ்தீனத்துல இஸ்ரேல் யூதர்களுக்கும் பாலஸ்தீன முஸ்லீம்களுக்கும் பிரச்சனை இன்னும் 20-30 வருஷத்துல ஆட்டோமேட்டிக்கா சரியாயிடும். என்ன காரணம்? யூதர்கள் பிள்ளை பெத்துக்கிறதே இல்லை. ஒரு பாப்புலேஷன் சஸ்டெயின் ஆகணும்னா 2.1 குழந்தை வேணும். அது என்ன 2.1? ஒவ்வொரு அம்மாவும் 2.1 குழந்தை எப்படி பெத்துக்கிறது? 2 பெத்துக்கலாம், இல்ல 3 பெத்துக்கலாம். 10 அம்மா மார் சேர்ந்து 21 பிள்ளை பெத்துக்கணும். அப்பதான் இன்னைக்கு பிராமின் சொசைட்டி 2% இருக்குன்னா இன்னும் 50 வருஷம் கழிச்சு இந்த 2% இருக்கும். நீங்க 2, 1.75, 1.5 வந்துச்சுன்னா இந்த 2%ங்கிறது 1.5, 1, 3/4 மாறிடும். அதற்காகவாது அதிகமா குழந்தை பெத்துக்கலாம். உங்களுக்கு என்னங்க எல்கேஜி யூகேஜி எல்லாம் உங்க புள்ள தாண்டி போயிருச்சு. நாங்க எல்கேஜிக்கெல்லாம் எவ்வளவு ஃபீஸ் கட்டுறோம் தெரியுமா? ரிசர்வேஷன் வேற இல்லை எங்களுக்கு. அப்படிலாம் சொன்னா தாம்பராசுக்கு நான் கோரிக்கை வைக்கிறேன், எந்த பிராமண தாய் என் குழந்தைய பொருளாதார காரணத்துக்காக நிறைய குழந்தை பெற்றுக்க முடியாதுன்னு சொல்றாலோ தாம்பராசுல வளர்த்து கொடுங்க, படிக்க வைங்க. நீங்க அந்த பொறுப்பை சமுதாயம் ஏத்துங்க. அவரும் மறுத்துட்டாருன்னா பிஜேபியில கொண்டு வந்து விட்டுருங்க, நான் பாத்துக்கிறேன். அந்த பிள்ளைய படிக்க வச்சு திரும்ப சம்பாதிக்கிறப்ப உங்ககிட்ட கொடுத்துறேன் அந்த பொண்ணை, அந்த பையனை. நிறைய குழந்தைகள் வேண்டும். இது ஒரு அமைச்சரா இருந்தா நான் சொல்ல முடியாது, அரசியல்வாதியா இருக்கிறனால சொல்ல முடியும். குடும்ப கட்டுப்பாடு எனக்கு என்ன பைண்ட் பண்ணாது. உமானந்தன் அக்காவால் இது சொல்ல முடியாது, அவங்க எல்லாம் கவுன்சிலர், அவங்க. நான் சொல்ல முடியும். நிறைய குழந்தைகள் வேணும், பூர்வீக சொத்து வேணும், பூர்வீக கிராமங்களோட கனெக்டிவிட்டி வேணும். உலகமெல்லாம் சுத்துங்க. ஏங்க வாஷிங்டன்லயும் சிக்காகோலையும் கலிபோர்னியால உட்காந்துட்டு நம்ம பையன் பரத வருஷே பரத கண்டுன்னு தானங்க சொல்றான். இது கலிபோர்னியா வருஷே களி கண்டே அப்படியா சொல்றான்? சிக்காகோல உட்கார்ந்து நான் கேட்பேன், எனக்கு நிறைய பிராமணன் சிக்காகோல உட்காந்துட்டு என்னடா உனக்கு பரத வருஷே பரத கண்டே, இந்தியாவில உட்கார்ந்தா தானடா பரத வருஷே பரத கண்டே, நீ கோயம்புத்தூர்ல உட்கார்ந்தா அதுக்கு அர்த்தம் இருக்கு. இல்ல இல்ல, இதையும் ஒரு நாள் பரத கண்டமா மாத்திடுவோம் அப்படிமா.
விஜய் அவர்கள் பேசிய கருத்தை நான் வரவேற்கிற காரணம் என்னன்னா, இதனுடைய சரித்திரம் அப்படிப்பட்ட சரித்திரம். இதற்கு முன்பு வெளிநாடு போகும் பொழுது பிரைவேட் ஜெட்டில் ஆடிட்டரை கூட்டிட்டு போனாங்க. துபாய்க்கு முதன் முதலாக சென்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குடும்பத்தினுடைய ஆடிட்டராக இருக்கிறவங்க அதற்கு முன்னாடி ஒரு நாள் முன்னாடி பிரைவேட் ஜெட் ஃப்ளைட்டில் போனாங்கன்னா மேனிஃபெஸ்டோ ரிலீஸ் பண்ணோம். எந்த ஜெட்டில் போனாங்க, 6 பேர் யார் போனாங்கன்னு. அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சர் அவர்கள் செல்வதற்கு ஒரு நாள் முன்னாடி குடும்பத்தினுடைய ஆடிட்டர் செல்லும் பொழுது பிரச்சனை வருது. நோபல் ஸ்டீல் அப்படிங்கிற நிறுவனத்தை நம்ம பேசணும். அந்த நிறுவனத்திற்கு 1000 கோடி ரூபா பணம் வருதுன்னு சொன்னாங்க. அந்த நிறுவனத்தில் எப்படி சில பேர்த்துக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசியிருந்தோம். பல விஷயங்கள் நம்ம பேசியிருந்தோம். அதனால் நாம் ஆதாரத்தின் அடிப்படையில் இதற்கு முன்பு முதலமைச்சர் அவர்கள் சிங்கப்பூர், ஜப்பான், துபாய், ஐரோப்பிய நாடுகள் போகும் பொழுதெல்லாம் நாம் கேட்பது வெள்ளை அறிக்கை கொடுங்க கொடுங்க. அதனால் இந்த ட்ரிப்பை பொறுத்த வரைக்கும் அவர் 2 பக்கம் போயிருக்கார், ஜெர்மனி போயிருக்கிறாரு, யூகே போயிருக்கிறார். அதனால் விஜய் அவர்கள் இன்னைக்கு அதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பழைய சரித்திரம் அந்த மாதிரி. அதை அவர்கள் இல்லை என்று மறுத்தால் வெள்ளை அறிக்கை விடணும். இதுக்கு முன்னாடி துபாய்க்கு போனோம், சிங்கப்பூருக்கு போனோம், ஜப்பானுக்கு போனோம், என்ன கையெழுத்து போட்டோம், எவ்வளோ பணம் வந்துச்சு. இன்னைக்கு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், எல்லா நிறுவனங்களுமே மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலமாக, மத்திய அரசு மூலமாக, PLI மூலமாக ஒரு ஒரு மாநிலத்துக்கு வர்றாங்க. அவங்க வருவேன் என்று சொன்ன பிறகு இங்க இருக்கக்கூடிய இன்வெஸ்ட் தமிழ்நாடு அங்கே போய் அவங்க கிட்ட ஒரு டீலை போட்டு முதலமைச்சரை போய் போட்டோ எடுப்பதற்காக இங்கே அமர வைத்து போட்டோ எடுத்து ரிலீஸ் பண்றாங்க. இது இவர்கள் கொண்டு வந்த முதலீடா அல்ல அந்த நிறுவனங்கள்? நான் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணுங்கன்னா, ஒரு மல்டிநேஷனல் கம்பெனி ஒரு முதலமைச்சர் போறாருங்கிறக்காக 100 கோடி போட மாட்டாங்க, 500 கோடி போட மாட்டாங்க. ஒரு வருடத்திற்கு முன்பே முடிவு செய்வார்கள், அடுத்த ஆண்டு எக்ஸ்பான்ஷனுக்கு நான் பணம் போடணும். ஸோ மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலமாக வரக்கூடிய பணத்திற்கெல்லாம் இவங்க கொண்டாடுறாங்க. நேற்று பாருங்க, 30,000 கோடி கப்பல் கட்டுமானத்துக்கு வந்து யாரு கொடுக்குறா? கொச்சின் ஷிப்யார்டு மத்திய அரசுடைய நிறுவனம், மஸ்டாங் ஷிப்யார்டு அது மத்திய அரசுடைய நிறுவனம். மத்திய அரசுடைய நிறுவனம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பணம் போட்டாலும் கூட அது இவங்க கொண்டாடுறாங்க. கொண்டாடுவது தவறு கிடையாது. மத்திய அரசினுடைய நிறுவனத்தினுடைய பணம்னு சொல்றதுக்கு என்ன பிரச்சனைங்கன்னா, 30,000 கோடி கப்பல் கட்டுமானத்திற்காக வரக்கூடிய பணம் பப்ளிக் செக்டர் யூனிட் PSU, மத்திய அரசின் PSU, அது ஏன் சொல்ல மாட்டாங்க? அதை மறைச்சு தனியார் நிறுவனம் வேறொரு நிறுவனம் எதுக்கு பொய் சொல்லணும்? திரு TRB ராஜா அவங்க இருக்காங்க, இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர், அந்த ட்வீட்டை பாருங்க. 30,000 கோடி எங்கிருந்து வந்துச்சுங்க? மத்திய அரசினுடைய PSU இல்லாம யாரு பணம் கொடுத்தாங்க? எல்லாத்தையும் மறைச்சு மறைச்சு எத்தனை நாளைக்கு அவங்களால வண்டி ஓட்ட முடியும்? அதன் அடிப்படையில் திரு விஜய் அவர்கள் பேசியிருப்பதை நான் வரவேற்கின்றேன். திரு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் ஒரு விஷயத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். இது பத்திரிகை நண்பர்கள், இது முக்கியமான கேள்விங்கண்ணா. காங்கிரஸ் கட்சி முதன் முதலாக GSTயை கொண்டு வர்றோம் அப்படின்னு சொன்ன பொழுது எல்லா மாநிலங்களும் என்ன கேட்டாங்கன்னா, GST கொண்டு வந்தீங்கன்னா எங்களுக்கு வருமானம் குறைஞ்சிரும், எங்களுக்கு கான்ஸ்டிடியூஷனல் கேரண்டி கொடுங்க. காங்கிரஸ் கட்சி கொண்டு வரல. எப்படி நம்ம கான்ஸ்டிடியூஷனல் கேரண்டி கொடுக்கறதுன்னு. ஆனால் மோடி அவர்கள் வந்த பிறகு 4 ஆண்டுகள் 2017 17 18 நாம ஆம் காங்கிரஸ் அறிமுகப்படுத்த நினைத்த கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் ஜிஎஸ்டியை நாம கான்ஸ்டிடியூஷனல் கேரண்டியோட சொன்னோம். சரி, 2022 வரைக்கும் ஒரு ஒரு மாநிலத்திற்கும் 14% உங்களுக்கு வரியினுடைய வளர்ச்சியை உறுதிப்படுத்துறோம்னு சொன்ன பிறகு எல்லா மாநிலங்களும் ஒருமித்த கருத்துக்கு வந்தாங்க, நம்ம கொண்டு வந்தோம். ஸோ மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், ஐடியா கொடுக்கறது முக்கியம் இல்லைங்க, உறுதிபட ஐடியாவை இம்ப்ளிமெண்ட் பண்றது முக்கியம். மோடி அவர்கள் செஞ்சிருக்கிறாங்க. அன்னைக்கு இந்தியாவிற்கு, ஏன்னா 18 டாக்ஸை கம்பைன் பண்றீங்க, மாவட்டத்துக்கு ஒரு டாக்ஸ் இருக்கு, மாவட்டத்துக்கு டாக்ஸ்ல இருந்து மாநிலத்துக்கு இருக்கு, தேசத்துக்கு இருக்கு. 18 டாக்ஸை எப்படி நீங்க சிங்கிள் டாக்ஸா பண்ண முடியுங்கன்னா, அன்னைக்கு நமக்கு 4 அடுக்கு தேவைப்பட்டது. 18 டாக்ஸை நீங்க ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வரும் பொழுது 4 அடுக்கா கொண்டு வந்தோம். இன்னைக்கு ஜிஎஸ்டி ஸ்டெபிலைஸ் ஆயிருச்சு, வருமானம் வருகிறது, வருமானம் பெருகுகிறது, எல்லா பிசினஸஸும் கூட அந்த ஜிஎஸ்டிக்கு அடாப்ட் ஆயிட்டாங்க. இன்னைக்கு 4 அடுக்கிலிருந்து 2 அடுக்குக்கு வந்திருக்கின்றோம். இன்னைக்கு 2 அடுக்குக்கு வந்திருக்கோம். அதை நம்ம பாராட்டணும். அந்த 2 அடுக்குக்கு வருவதற்கு 2017 8 ஆண்டுகள் தேவைப்படுகிறது. இன்னும் 10 வருஷம் கழிச்சு ஒரு அடுக்குக்கு வருவோமா? வரலாம். மத்திய அரசு கேட்கணும். இன்னும் 10 வருஷம் கழிச்சு 2035 32 சிங்கிள் டாக்ஸேஷனுக்கு போலாமா? அதை மத்திய அரசு முடிவு பண்ணணும். 4லிருந்து 2க்கு வந்திருக்கும். இதை அவங்க எப்படி மாத்தி பேசுறாங்க? ஓ, இத்தனை காலமா நீங்க 4 அடுக்கு டாக்ஸ் வச்சு கொள்ளையடிச்சீங்க. அது எப்படி கொள்ளையடிச்சீங்க? அந்த பணம் மக்களுக்கு தானே வந்துச்சு. 4 அடுக்குல வசூலான ஜிஎஸ்டி என்பது மாநிலத்துல அரசுக்கு தானே வந்துச்சு, அது நமக்கு தானே வந்துச்சு, அது வரியா தானே வந்துச்சு. ஆனால் இன்னைக்கு மல்லிகார்ஜுன கார்கே போன்ற ஒரு மூத்த தலைவர், கிட்டத்தட்ட 80 வயசுக்கு மேல இருக்கிறவங்க, 60 ஆண்டு காலமா அரசியல் இருக்கிறவங்க, முக்கியமான ஒரு கட்சியை சார்ந்தவர்கள், காங்கிரஸ் கட்சி பேரியக்கத்தினுடைய தலைவராக இருக்கிறவங்க, முன்னுக்கு புறனாக அவர் பேசுவது அழகல்ல. ஆனா ரஜினி சாரை நான் அடிக்கடி பார்ப்பேங்கண்ணா. மாதத்திற்கு ஒரு முறை, 2 மாதத்திற்கு ஒரு முறை நான் ரஜினி சாரை அடிக்கடி பார்ப்பேன். அதை நான் வந்து ஒரு சமூக வலைதளத்தில் சூப்பர் ஸ்டார் அவங்கள போய் பார்த்தேன், இப்படி பார்த்தேன். சூப்பர் ஸ்டார் அவர்கள் எனக்கு தலைவர். அவர் வந்து நான் வந்து ஒரு சினிமா நடிகராக பார்க்கல, அவர் எனக்கு ஆத்மார்த்தமான நட்பு இருக்கக்கூடிய, ஆன்மீகத்தின் அடிப்படையில் முதல்ல இருந்து பழக்கம் இருக்கக்கூடிய மனிதர். ஆம், அவரையும் சமீபத்தில் சந்தித்தேன். எதற்கு? அடிக்கடி நாங்கள் சந்திக்கிறது தான். அதனால் இன்னைக்கு வந்து நண்பர்கள் புதிதாக இவங்களை பார்த்தாங்க, அவங்கள பார்த்தாங்க, அப்படி பார்த்தாங்க. சூப்பர் ஸ்டார் அவர்களை அடிக்கடி சந்திப்பது வழக்கம். அவர் ஆன்மீகத்தை பற்றி பல விஷயம் சொல்லுவார், யோகாவுக்கு போகணும்னு சொல்லுவார், இங்கே போங்கன்னு சொல்லுவார். அது எப்பொழுதும் ஒரு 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 தலைவராக அறிவுரை கூறுவார். அப்படித்தான் அவரை நான் பார்க்கிறேன், ஒரு குருவாக பார்க்கின்றேன். அதனால் அவரை தயவு செய்து அரசியல் களத்துக்கு இழுத்துட்டு வந்து அவரை போய் பார்த்தாங்க, இவங்களை போய் பார்த்தாங்க. அதே நேரத்தில் எதை செய்தாலும் கூட வெளிப்படையாக செய்யக்கூடியவன் நான். இன்னைக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் திரு நட்டா ஐயா அவர்களிலிருந்து சந்தோஜி அவங்ககிட்ட வரைக்கும் வெளிப்படையாக என்னுடைய கருத்துக்களை தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கேன். அதனால யாரையும் போய் ஒளிந்து போய் பார்க்கணும், பின்னாடி போய் பார்க்கணும். தனிப்பட்ட முறையில் ஒருத்தரை சந்திக்கும் பொழுது நான் வெளியே எப்பவுமே அதை பப்ளிசைஸ் பண்றதில்லை. இப்போ ரஜினி ஐயாவை சந்திப்பது எதற்கு பப்ளிசைஸ் பண்ணணும்? நீங்கள் அடிக்கடி போய் சந்திக்கும் பொழுது அது நட்பு, அது அரசியல் கிடையாது. அதனால் தயவு செய்து நண்பர்கள் இந்த யூகத்தை எல்லாம் போட்டு முடிச்சு போட்டு இதுவும் அதுவும் பேச வேண்டாம் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.